Arudra மட்டும் இதன் பின்னணியில் இருக்கும் அப்படின்றதெல்லாம் என்னுடைய நம்பிக்கை இல்லை. இதை தாண்டி பாஜகவுக்கு இதுல ஏதோ ஒரு பெரிய வாக்குமூலமே கொடுத்துருக்கிறாராம். 15 கோடி ரூபா என்கிட்ட வாங்கிட்டு தான் என்னை கட்சியில சேர்த்தாங்க, சேர்த்து எனக்கு வந்து ஒரு பதவியும் கொடுத்தாங்க அப்படின்னு. அமர் பிரசாத் ரெட்டியும் வந்து நடுவுல சொன்னதாக ஒரு பேச்சு அடிபட்டது. அதாவது நான் திமுகவுக்கு வந்துடுறேன், என்னை சேர்த்துக்கிட்டீங்கன்னா நான் அண்ணாமலையை பத்தின ரகசியங்களெல்லாம் நான் சொல்றேன் அப்படின்னு. கலவரத்தை உருவாக்குவதற்காகவே இவர்கள் ஒரு பெரிய அணியை திரட்டும் வேலையாக இந்த குற்ற பின்னணி ஆளுங்களையா பார்த்து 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 சேர்க்கிறாங்களா? தமிழ்நாட்டில் குஜராத்தை போல ஒரு பெரிய கலவரத்தை உருவாக்குவதற்காக முயற்சி செய்யறாங்களா? சிபிஐ விசாரணை வேணும், மாநில அரசாங்கம் விசாரிக்க கூடாது விசாரிக்க கூடாதுன்னு சொல்றாங்கன்னாலே என்ன அர்த்தம் அப்படின்னா, மாநிலத்தில் இருக்கக்கூடிய அந்த தேசிய கட்சியின் ஆட்களுக்கு அதுல கண்டிப்பா பங்கு இருக்கும். இந்த கேஸ் எல்லாம் என்ன ஏதுன்னு வர்றதுக்குள்ள annamalai லண்டன் போய் அப்படியே லண்டனோட செட்டில் ஆனாலும் ஆயிடுவார். திரும்பி கூட இங்க வருவாரான்னு எனக்கு டவுட்டா இருக்கு. உன்னெல்லாம் வச்சிருக்கதே இம்சடா, நீ கிளம்பி வெளியே போ, ஒரு பதவியும் கொடுக்கல, நீ லண்டன் போ, அப்படியே படிக்கிறேன்னு சொல்லிட்டு எங்கேயாவது போயிரு அப்படின்னு அனுப்பிச்சு விட்டாங்க. அண்ணாமலைக்கு சிக்கல் வரப்போகுது. அவர் சீக்கிரமா லண்டனுக்கு ஓடிட்டாருன்னா அவருக்கு நல்லது.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் Madan arivazhagan. இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் ஆய்வாளர் Krishnavel அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் முதல்வர்.
வணக்கம் மதன்.
சமீபத்தில் இன்னைக்கு உள்ள சண்டை என்ன அப்படின்னா, திரு annamalai அவர்களுக்கும் தமிழ்நாடு BJP தலைவர், இந்த பக்கம் selvaperunthagai Congress கட்சியுடைய தமிழ்நாடு தலைவர், ரெண்டு பேர்த்துக்கும் இடையில சண்டை. யார் ரவுடி? அவர் வந்து BJP வந்து ரவுடி கட்சி, ரவுடிகள் இருக்கிறாங்க, கிரிமினல்ஸ் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. அவர் என்ன சொல்றாரு, உங்க தலைமையே வந்து கிரிமினல் தான், அவர் குண்டாசுல வந்து சிறைக்கு போனார், ஆடிட்டர் பாண்டியன் கொலை வழக்குல வந்து அவர் குண்டாசுல உள்ள போனாரு, அவர் வந்து என்னை பத்தி கேள்வி கேட்கறது எந்த தகுதியுமே கிடையாது அப்படின்லாம் சொல்றார். armstrong கொலை வழக்கு ஒட்டி தான் இந்த பிரச்சனைகள் வருது, அதை ஒட்டி தான் இந்த விவாதங்கள் நடந்துகிட்டு இருக்குது. இது சரியான திசையில தான் போகுதுன்னு நினைக்கிறீங்க அந்த உரையாடல்?
எந்த ஒரு விஷயத்தை எடுத்தோம்னாலும் பேசும்போது annamalai பார்த்தீங்கன்னா ஒரு வரைமுறை இல்லாம பேசுவார். அதாவது தனிநபர் தாக்குதல். நான் ஒரு கொள்கையை பேசுறேன்னா நீங்க இன்னொரு கொள்கையை பேசணும், கொள்கைக்கு கொள்கை பேசணும், என் கொள்கை சரியா உங்க கொள்கை சரியான்னு பேசுறதுலாம் வேற. annamalai ஆரம்ப காலத்துல இருந்து இன்னைக்கு வர கடைசியாக வந்திருக்கிற செய்தி வர பாத்தீங்கன்னா சம்பந்தம் இல்லாத ஆட்களை கோர்த்து விடுறது, சம்பந்தம் இல்லாத செய்திகளை பேசுறது. இன்னைக்கு கூட பாருங்க, RS Bharathi மேல நாங்க கேஸ் போட்டிருக்கோம் அப்படின்னு இவர் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. RS Bharathi அதை மட்டும்தான் அதைத்தானே பேசணும்.
நம்ம defamation case போட்டுக்கிறாங்க இல்லையா, அவர் அவதூறு செஞ்சிருக்கிறார் என்னை பத்தி.
அதுல இன்னொரு வரியை வேற சேர்த்து போடுறாரு. திமுகவின் இளவரசரை குஷிப்படுத்துவதற்காக RS Bharathi இப்படி எல்லாம் பேசுறாரு. அப்ப இது வந்து தேவையில்லாம போட்டு உள்ள இழுக்கிறது தானே. அப்போ நீ பேச வேண்டியது கொள்கையை பேசணும், அந்த கொள்கையும் பேசுறது இல்லை, தனிநபர் தாக்குதல். அந்த தனிநபர் தாக்குதலின் போதும் கூட என்ன பண்றது, சம்பந்தம் இல்லாம மேலிடத்தை சார்ந்த தலைவர்களை எல்லாம் உள்ள இழுக்கிறது.
கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் BJP யுடைய பின்னணி இருக்குது, அண்ணாமலையோட பின்னணி இருக்குதுன்னு அவர் சொல்றாரு. அப்போ ஒரு கட்சியின் தலைவராக அவருக்கு வந்து ஒரு அதிர்ச்சி ஆகுது, மனவேதனையில நான் இருக்கிறேன், அதனால நிச்சயமா நான் வந்து ஒரு வழக்கை போட்டு 1 கோடி ரூபா வாங்கி நான் வந்து அதை கள்ளக்குறிச்சியில மறுவாழ்வுக்கு
அதிர்ச்சி இல்ல, நாங்க என்ன சொல்றோம், நான் என்ன சொல்றேன், நீங்க அதிர்ச்சிலாம் ஆக வேணாம். அவர் வந்து அந்த கள்ளசாராயம் விற்றவர்களுக்கும் பாஜகவுக்கும் பின்னணியில் ஒரு தொடர்பு இருக்குன்னு அவர் சொல்றாரு.
அண்ணாமலைன்னு சொல்றாரு இல்லையா?
ஆமாங்க, இப்போ ஒரு ஆஃபீஸ் இருக்கு, அந்த ஆஃபீஸ்ல எந்த பிரச்சனை வந்தாலும் அந்த மேனேஜருக்கு தான் கெட்ட பேரு. ஒரு பிரான்ச் இருக்குன்னா அந்த பிரான்ச்ல ஒரு சாதாரண கடைநிலை ஊழியர் தப்பு செஞ்சாலும் அந்த மேனேஜரை தான் கேள்வி கேட்பாங்க. ஒரு காவல் நிலையத்துல ஒரு கான்ஸ்டபிள் ஏதாவது ஒரு தப்பு செஞ்சாலும் அந்த காவல் நிலையத்துக்கு தலைமையாக இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டர் தான் கேட்பாங்க. சரியா? அது எனக்கு தெரியாதுங்க, அது அவர் தனியா ஏதோ பண்ணிட்டாரு அப்படின்னு எப்படி சொல்ல முடியும்? உங்க கட்சியை சேர்ந்தவர்கள் இது மாதிரி நடவடிக்கையில் ஈடுபடுகிறார்கள் அப்படின்னு சொன்னா அந்த கட்சியின் தலைவராக, மாநில தலைவராக, அந்த மாவட்டத்தின் தலைவராக இருக்கக்கூடியவங்க எல்லாருக்குமே அதுல பொறுப்பு இருக்கு. சும்மா அப்படியே கையை கழுவிட்டு இதுக்கு பேர் டெஃபர்மேஷன்லாம் சொல்லிட்டு போக முடியாது. இப்போ யாரோ கள்ளசாராயம் காய்ச்சி விற்கிறாங்க, ஸ்டாலின் என்ன சொல்றாரு, இந்த அரசு இதற்கு பொறுப்பெடுத்துக் கொள்கிறது, தகுந்த நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அவர் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லையா? அது யாரோ ஒரு போலீஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாமே. அப்போ உங்க மேல உங்க கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தில் ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடிய யாரோ ஒருவர் இந்த விஷயத்துல ஈடுபட்டிருக்காருன்னு சொல்லும்போது RS Bharathi சொன்னதுல எந்த தப்பும் கிடையாது.
எதுக்கெடுத்தாலும் BJP யில கிரிமினல்ஸ் இருக்கிறாங்க, அவங்க குற்றவாளிகள் இருக்கிறாங்க, குற்ற பின்னணி கொண்டவர்கள் இருக்கிறாங்கன்னு சொல்லும் போது
இருக்கிறாங்கன்றது உண்மையே. கடந்த காலத்துல எடுத்து பாருங்க, காந்தியை கொன்னது யாருங்க? RSS தானே கொன்னுச்சு. அதுக்காக தான் எதை கேட்டாலும் பழைய கதைன்னு சொல்ல வேண்டியது.
அதெல்லாம் பழைய கதைங்க.
இப்போ உள்ளதை கேட்டீங்கன்னா அதெல்லாம் வந்து கீழ்மட்டத்துல யாரோ பண்ணிட்டாங்கன்னு சொல்றது.
இல்ல அவரே சொல்றாரு இல்லைங்க, நீங்க என்கிட்ட அப்படி டேட்டா எதுவும் இல்லைங்க, இருந்தா கொடுங்க நான் பாக்குறேன்னு சொல்றாரு. இதுக்கு மேல ஒரு தலைவர் வேறன்னு சொல்ல முடியும்.
உங்க கட்சியில இருக்கிறவங்களோட டேட்டா உங்கள்ட்டயே இல்லையா? அதை எதிர்கட்சி வேற ஒரு கட்சியில இருக்கிறவர் தான் கொடுக்கணுமா?
இப்ப selvaperunthagai கையில ஒரு பேப்பர் தூக்கி வச்சுட்டு பாருங்க இவ்வளவு பேர் குற்றவாளிகள் இருக்கிறாங்கன்னு சொல்றாரு இல்லையா? ஒரு லிஸ்ட்டை கையில வச்சுட்டு சொல்றாரு இல்லையா? அந்த மாதிரி பத்திரிகையாளர்கள் கேட்கல, அவர் வந்து அப்படி எதுவும் இல்லைன்னு சொல்றாரு.
இல்லைங்க, இவர்கிட்ட RS பாரதிட்ட கேட்கல, கேட்டிருந்தா அவர் டீட்டெயிலை கொடுத்துருக்க போறாரு. இவர் கோர்ட்ல கேஸ் நடத்தட்டுமே, கோர்ட்ல வந்து RS Bharathi ஏன்னா ஓடியா போயிட போறாரு, அங்க வந்து அவரு எல்லா டீட்டெயிலையும் கொடுக்கத்தான் போறாரு. அன்னைக்கு எங்க கொண்டு போய் மூஞ்சி வச்சுப்பாரு? சரி, அதை விடுங்க. குற்ற பின்னணியே RSSலயோ பாஜகலயோ இல்லைன்னு சொல்ல போறீங்களா? எனக்கு ஒரு டவுட் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த ஆருத்ரா ஆருத்ரான்னு சொல்லிட்டு இருக்காங்க, அது ஒரு புறம் இருக்கட்டும். ஏன்னா ஆருத்ராவில் இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட நபர் வந்து அவர் வந்து இப்ப வாக்குமூலமே கொடுத்துருக்கிறாராம். 15 கோடி ரூபா என்கிட்ட வாங்கிட்டு தான் என்னை கட்சியில சேர்த்தாங்க, சேர்த்து எனக்கு வந்து ஒரு பதவியும் கொடுத்தாங்க அப்படின்னு. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு கட்சியில வந்து ஆளை சேர்க்கறதா இருந்தா அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு ஆளுமைகளாக பார்த்து தான் சேர்ப்பாங்க. இவர் வந்தாங்கன்னா இந்த ஏரியால நம்ம கட்சிக்கு ஆட்களை திரட்டுறதுக்கு வாய்ப்பா இருக்கும், நம்ம கொள்கைகளை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கறதுக்கு வசதியா இருக்கும்னு.
இவங்க சேர்க்கிற ஆளுங்கள்லாம் பார்த்தா பெரும்பாலும் அதான் ஒவ்வொருத்தரும் ஒரு லிஸ்ட் கொடுக்குறாங்க. இப்ப selvaperunthagai ஒரு லிஸ்ட் கொடுத்துருக்கிறாரு, இவர் திருச்சி சிவா ஒரு லிஸ்ட் கொடுத்துருக்கிறாரு, இப்படின்னு எல்லாரும் ஒவ்வொரு லிஸ்ட் கொடுக்குறாங்க. இந்த லிஸ்ட் எல்லாம் வச்சு பார்க்க போனா கிட்டத்தட்ட ஒரு 150 பேருக்கு மேல பாஜகவில் குற்ற பின்னணியை ஏற்கனவே கொண்டவர்களாக உள்ள சேர்த்திருக்காங்கன்றது மாதிரி தெரியுது.
தலைவர்கள் நிர்வாகிகள் அப்படி இருக்கிறாங்களா?
ஆமா, அமைப்பு பொறுப்பாளர், மாவட்ட செயலாளர், இந்த மாதிரி ஏதோ ஒரு போஸ்டிங்கை கொடுக்குறாங்க, கொடுத்து தான் உள்ள சேர்த்துருக்கிறாங்க. எனக்கு ரெண்டு கேள்வி இருக்கு. என்ன முதல் கேள்வி அப்படின்னா, இப்ப குஜராத்திலும் மற்ற இடங்கள்லாம் பாஜகவும் RSS சேர்ந்து கலவரம் பண்ணாங்கல்ல, அது மாதிரி இவர்கள் தமிழ்நாட்டில் பெரிய கலவரம் பண்றதுக்கு ஐடியா வச்சிருக்காங்களா? இப்போ உங்களையும் என்னையும் பாஜக சேர்த்தாங்கன்னு வச்சுக்கிங்களேன், சேர்த்து பார்த்துங்கப்பா, நம்ம வந்து கரெக்டா இந்த ஜூலை 15ஆம் தேதி ஒரு பெரிய கலவரத்தை உருவாக்கணும், பெரம்பூருக்கு ஆளுங்களெல்லாம் கூட்டு வந்துருங்க அப்படின்னா நீங்களும் நானும் யாரை போய் கூட்டு வருவோம் கலவரம் பண்றதுக்கு?
அப்படி செய்ய போறது இல்லை.
நம்மளால யாரை கூட்டு வர முடியும்? நம்ம தம்பி அஜித்தை தான் உடனே கூப்பிட்டா தம்பி என்ன சொல்லுவாப்ல, இல்ல நான் ஊர்ல கல்யாணம் இருக்குது நான் ஊருக்கு போறேன்னு சொல்லிட்டு போயிருவாப்ல. வேற யாரை கூட்டு வர முடியும் நம்மளால? அந்த குற்ற பின்னணியில் இருக்கக்கூடிய நபர்கள்ட்ட சொன்னாதான் ஒவ்வொருத்தரும் ஆளுக்கு 50 50 ஆளை கூட்டு வந்துரு அப்படின்னு சொன்னா அந்த கலவரத்தை பண்றது. இப்போ உங்களாலையும் என்னாலையும் ரோட்ல போகும்போது ஒரு கல் எடுத்து அடிக்க முடியுமா ஏதாவது ஒரு போர்டு மேல? அதுக்குன்னு இப்ப அந்த வேலைகளை செஞ்சு பிராக்டிஸ் ஆனவங்களால தான் செய்ய முடியும், எல்லாராலையும் செய்ய முடியாது. ஒரு சாதாரண பொதுமக்களால் அந்த வேலையை செய்ய முடியாது. அப்ப அந்த கலவரத்தை உருவாக்குவதற்காகவே இவர்கள் ஒரு பெரிய அணியை திரட்டும் வேலையாக இந்த குற்ற பின்னணி, அதாவது ஹிஸ்டரி ஷீட்டர்னு சொல்லுவாங்களே, அந்த ஹிஸ்டரி ஷீட்டர்ஸ் மாதிரி ஆளுங்களையா பார்த்து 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 சேர்க்கிறாங்களா அப்படின்றது என்னோட முதல் கேள்வி. அப்படி அது உண்மை அல்ல அப்படின்னு சொன்னா ரெண்டாவது கேள்வி என்னன்னா, இந்த குற்ற பின்னணியில் இருப்பவர்கள் எல்லாம் கொண்டு போய் பாஜக காசை கொடுத்து எங்களுக்கு இந்த குற்றங்களில் இருந்து தப்பிப்பதற்கு உதவி செய்யுங்கள், ஒன்றிய அரசாங்கமே உங்க கையில தான் இருக்கு, போலீஸ் நடவடிக்கை எடுக்காம எங்களை பாதுகாத்து கொடுங்க அப்படின்னு சொல்லி போய் இந்த குற்ற பின்னணியை சேர்ந்தவர்கள் அவர்களே பணத்தை கொடுத்து சேர்ந்துக்கிறாங்களா? ஒண்ணு இவங்க சேர்க்கிறாங்களா இல்ல அவங்க சேர்த்துக்கிறாங்களா? குற்றப்பின்னணியை சார்ந்தவர்கள் அங்க இருக்காங்கன்றது வந்து 100% உண்மை. அதோட எண்ணிக்கை வந்து முன்ன பின்ன இருக்கலாம், அது 50, 100, 150 நமக்கு தெரியாது. ஆனா குற்றப்பின்னணியை சார்ந்தவர்கள் இருக்காங்கன்றது கன்ஃபார்மான ஒரு விஷயம். அப்ப இவர்கள் குற்றப்பின்னணியை சார்ந்தவர்களை இவங்க சேர்த்துக்கிட்டாங்களா முதல் கேள்வி, இல்ல அவங்களா வந்து சேர்ந்துக்கிட்டாங்களா? அவங்களா வந்து சேர்த்தா அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பதற்காக பாஜக பணம் வாங்குச்சா? இல்ல இவங்களா சேர்த்தாங்கன்னா இவங்க பணம் கொடுத்து தமிழ்நாட்டில் குஜராத்தை போல ஒரு பெரிய கலவரத்தை உருவாக்குவதற்காக முயற்சி செய்யறாங்களா? இந்த ரெண்டு கேள்வி இருக்கு. இப்ப இதையெல்லாம் தாண்டி பாத்தீங்கன்னா இவர் வந்து சம்பந்தம் இல்லாம selvaperunthagai மீது இப்படி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார், அவர் ஒரு ஹிஸ்டரி ஷீட்டர்னு. சரி, அவர் என்னதான் அந்த வழக்குகள் அவரோட விவரம் என்னன்னு பார்ப்போம்னு சொல்லி ஹிந்துல அவர் கொடுத்த பேட்டி எடுத்து பார்க்குறேன். வரிசையா ஒரு 7-8 இது கொடுத்துருக்காரு. ஆடிட்டர் பாண்டியன் கொலை வழக்குல இவருக்கு சம்பந்தம் இருக்கு அப்படின்னு ஒரு பேர், அந்த இடத்துல ஒரு பேர் வருது. அந்த கொலை செய்யப்பட்ட ஒரு நபரின் பெயர் மட்டும் அது வருது. மற்ற லிஸ்ட் பூரா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 2003 இந்த செக்ஷனுக்கு கீழே இந்த வழக்கு, 2010 இந்த செக்ஷனுக்கு கீழே கலவரம் விளைவிக்க முயற்சி, இப்படிதான் வரிசையா கொடுத்துருக்கிறாரு. இதை வச்சுட்டு என்ன நீங்க கண்டுபிடிப்பீங்க? வழக்குனா இந்த வழக்கு வந்து இந்த இயரு, கேஸ் நம்பர், இது எந்த பின்னணி ஓகே, அந்த கேஸ் நம்பர் என்ன, அதுக்கு எஃப்ஐஆர் என்ன, எங்க இருக்கு, அந்த கேஸ் வந்து எந்த கோர்ட்ல நடக்குது, அதெல்லாம் நீங்க கொடுத்தாதானே வழக்கு டீட்டெயிலு.
சரிங்க, இப்போ அவர் ஒரு டீட்டெயில் கொடுத்துருக்காரு. ஆனா selvaperunthagai என் மேல எந்த வழக்குமே இல்லைன்னு.
ஆமாங்க, இதுக்கு இந்த லிஸ்ட் வந்து அன்வெரிஃபையபிள் லிஸ்ட்டுங்க. இது எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இந்த எலக்ட்ரல் பாண்ட் அப்போ எஸ்பிஐல இருந்து ஒரு லிஸ்ட் கொடுத்தாங்களே, லிஸ்ட் கொடுக்கணும்னு இந்தாங்க லிஸ்ட் கொடுத்துட்டேன் அப்படின்னு அந்த லிஸ்ட்டை வச்சு ஒண்ணுமே பண்ண முடியாதுன்ற மாதிரி ஒரு லிஸ்ட்டை கொடுத்தாங்களே, அந்த மாதிரி ஒரு லிஸ்ட்டுங்க. இப்ப நாங்க கூட சொல்லலாம், மதன் மீது 2014 302 செக்ஷன் கீழே கொலை முயற்சி வழக்கு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது வந்து எதை ப்ரூவ் பண்ண முடியும்? அந்த கொலை முயற்சி வழக்கு இருக்குன்னா யார் மீது கொலை முயற்சி, அந்த வழக்கு எந்த காவல் நிலையத்தில் பதிவு செய்யப்பட்டது, அந்த பதிவு செய்யப்பட்ட வழக்கு எந்த நீதிமன்றத்தில் நடந்துகிட்டு இருக்கு, இதெல்லாம் சொன்னா தானேங்க டீட்டெயிலு. இது வெறுமன வருஷமும் செக்ஷனும் சொல்றது பேர் லிஸ்டா? அந்த லிஸ்ட்டை ஒரு லிஸ்ட்டுன்னு நினைச்சு அதை வாங்கி ஹிந்துல வேற போட்டு வச்சிருக்கிறாங்க.
ஆனா அவர் ஒன்றும் சொல்றாரு இல்லையா, லண்டன்ல வந்து அவர் வந்து பல கோடி ரூபா வந்து இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறாரு. இப்போ அவர் லண்டனுக்கு படிக்க போறாருன்றதுனால நல்ல விஷயம் தெரிஞ்சு வச்சிருப்பாரு, அதுல இருந்து சொல்றாரு அப்படின்னு தானே தோணும்.
ஏங்க, லண்டனுக்கு இவர் தான் போறாருங்க, அதனால இவர் தான் இன்வெஸ்ட் பண்ண போறாரான்னு நம்ம கேட்கணும். இன்னொரு செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னாங்க, ஒரு அரசியல் வாழ்க்கைக்கு ஒருத்தர் வந்துட்டாருன்னு வச்சுக்கிங்களேன், வந்தா அவர் மீது கண்டிப்பாக கலவரம் விளைவிக்க முயற்சின்ற கேஸ் கண்டிப்பா இருக்கும் இந்த ஒரு கேஸ். ஏன்னா ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினா கூட போலீஸ் போடக்கூடிய கேஸ் என்னன்னா, பொது அமைதிக்கு குந்தகம் விளைவித்து கலவரம் செய்ய முயற்சி அப்படின்னு தான் வழக்கு போடுவாங்க. அரசியல்ல இருக்கக்கூடிய ஒரு நபரின் மீது அதாவது பொது வாழ்க்கையில அரசியலில் ஈடுபடக்கூடிய ஒருத்தர் மீது பொது வெளியில் கலவரம் விளைவிக்க முயற்சின்ற வழக்கு இல்லாம இருக்கவே இருக்காது. ஒருத்தர் 10 வருஷம் இருக்காருன்னா அவர் மேல கண்டிப்பா ஒரு 50 வழக்காவது இருக்கும். ஏன்னா 50 போராட்டம் மாதிரி பண்ணியிருப்பாரு. ஒண்ணும் இருக்காது, ஒரு 10 பேர் போய் நின்று கொடியை பிடிச்சிட்டு கோஷம் போட்டு வந்திருப்பாங்க. அதுக்கும் இந்த வழக்கு தான் போடுவாங்க. இந்த வழக்கு வந்து அந்த காவல் நிலையத்திலேயே இருக்கும். அதெல்லாம் வந்து யாரும் எடுக்க மாட்டாங்க. இதுக்கெல்லாம் பேர் முதல்ல இவர் ஒரு ஐபிஎஸ் படிச்சவரானே எனக்கு டவுட்டா இருக்கு. ஹிஸ்டரி ஷீட்டர்ன்றதுக்கு வார்த்தைக்கு அர்த்தம் தெரியுமா இவருக்கு?
அவர் ஒரு ஐபிஎஸ் அதிகாரிங்க.
அதான் ஐபிஎஸ் நான் ஐஏஎஸ் மாத்தி சொல்லிட்டனோ. ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்துகிட்டு ஒரு ஹிஸ்டரி ஷீட்டர்ன்ற வார்த்தைக்கே இவருக்கு முதல்ல அர்த்தம் தெரியல. ஹிஸ்டரி ஷீட்டர்னா என்ன அர்த்தம்? ஒரு குறிப்பிட்ட பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு நபர் அந்த குறிப்பிட்ட காவல் நிலையத்திலேயே மீண்டும் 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 அவர் மீது வழக்கு பதியப்படுகிறது அப்படின்னு வரும்போது தான் அவர் ஹிஸ்டரி ஷீட்டர். இங்க ஒரு போராட்டம், மதுரையில ஒரு போராட்டம் பண்ணாரு, அதுக்கு ஒரு வழக்கு, சென்னையில போராட்டம் பண்ணாரு, அதுக்கு ஒரு வழக்குன்றதெல்லாம் வந்து ஹிஸ்டரி ஷீட்ல எப்படி வரும்? ஹிஸ்டரி ஷீட்டர்ன்றது அவர் வந்து அங்கேயே அந்த காவல் நிலையத்துல தொடர்ந்து அவர் மீது வழக்குகள் பதியப்பட்டிருக்கு அப்படின்னு வரும்போதுதான் ஹிஸ்டரி ஷீட்டர்ன்ற வார்த்தையே வரும். தேர்ட் ரேட்டட் கிரிமினலுக்கு சமமாக ஒரு கட்சி தலைவரை வந்து இவர் பேசுறதுன்றது இவர் மேலதான் இப்ப வந்து selvaperunthagai வழக்கு போடணும். என்ன கேட்டா இவர் வந்து சும்மா அப்படியே விட்டுட்டு போகக்கூடாது. இது வந்து அதுவும் ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டு. வழக்கு லிஸ்ட் எப்படி கொடுத்துருக்காருன்னு நீங்க பாத்தீங்கன்னா அதுலயே தெரியும். இதுல வந்து சம்பந்தம் இல்லாம வந்து இப்போ கையாமியான்னு கத்த ஆரம்பிச்சாங்க, எங்களுக்கு சிபிஐ விசாரணை வேணும் சொல்லி.
இல்ல, அதுல ஒரு காரணம் இருக்குது இல்ல. தொடர்ந்து தலித் மக்கள் தாக்கப்படுகிறார்கள், தலித் மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, தலித் மக்களுக்கு தலைமை தாங்கக்கூடிய ஒரு தலித் லீடரையே வந்து கொன்னுட்டாங்க, ஒரு அரசியல் தலைவரையே கொன்னுட்டாங்க அப்படின்னும் போது ஒரு அச்ச உணர்வு வரதானே செய்யும். இப்போ இவரே சொல்றாரு, எங்கள் கட்சியை சேர்ந்தவர்களே சிலர் கொல்லப்பட்டிருக்கிறாங்க, அப்ப சட்ட ஒழுங்கு சரியில்லை, சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு எங்க
அதாவது சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்லி ஒரு தேசிய கட்சி கேட்குதுன்னா முக்கியமான காரணமே என்ன தெரியுங்களா? அந்த வழக்கில் அவர்கள் கட்சியை சார்ந்தவர்கள் இருப்பாங்க, அப்பதான் கேட்பாங்க. ஏன்னா மாநில காவல்துறை வந்து கண்டுபிடிச்சதுன்னா அது தேசிய கட்சி ஆளுன்னெலாம் பார்க்க மாட்டாங்க, அரெஸ்ட் பண்ணிடுவாங்கன்றதுக்காக சிபிஐ விசாரணை வேணும், மாநில அரசாங்கம் விசாரிக்க கூடாது, விசாரிக்க கூடாதுன்னு சொல்றாங்கன்னாலே என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய அந்த தேசிய கட்சியின் ஆட்களுக்கு அதுல கண்டிப்பா பங்கு இருக்கும்.
ரெண்டு நபர் BJP யில் இருக்கிறவங்க இதுல சம்பந்தப்பட்டிருக்கிறாங்கிறதுனால ஒரு கட்சியவே சொல்ல முடியும். ஆருத்ராவை சொல்றாங்கன்னா அதுல ஒரு நியாயம் இருக்குது, ஏற்கனவே அதுல தொடர்புல இருக்குது. arcot suresh அதுக்காக பலரை மிரட்டி இருக்கிறார், அப்படியே இவர் வந்து சிலருக்கு பணம் வாங்கி கொடுத்துருக்கிறாரு, அதனால அதுல ஒரு லாஜிக் இருக்குது. ரெண்டு பேர் BJP காரர்கள் வந்து அதுல இருக்கிறாங்கன்றதுனால BJP சந்தேகப்படுவதா?
இந்த ரெண்டு பேர் BJP காரங்கன்னா BJP கட்சி உறுப்பினர்லாம் கிடையாதுங்க. அவங்க எல்லோரும் அந்த கட்சியில ஏதோ ஒரு வகையான பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர்களாக தானே பாக்குறோம். அந்த ரெண்டு பேருமே எடுத்துக்கங்க, ரெண்டு பேரும் அந்த கட்சியில ஏதோ ஒரு பொறுப்புல இருக்கிறாங்க. பொறுப்புல இருக்கிறாங்கன்னா அப்ப அந்த கட்சியின் இன்ட்ரெஸ்ட் வந்து அதுல ஏதோ ஒண்ணு இருக்கும், இல்லாமலாம் இருக்காது. இப்ப நீங்க சொன்னீங்களே தலித் மக்கள் தாக்கப்படுகிறாருன்னு, இந்த பேச்சு வந்து பல ஆண்டுகளாக பாஜக வந்து குறிப்பாக தமிழ்நாட்டில் செய்ய முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு வேலை.
சமூகத்துல ஒரு ஒடுக்கப்பட்ட பிரிவு அவர்களுக்காக அவர்கள் பேசுகிறார்.
ஏங்க, ஒடுக்கப்பட்டவர்கள் வந்து தலித்துகள் மட்டும் இல்லை, பேக்வர்ட் கிளாஸ்ன்னு சொல்லப்படக்கூடிய பிற்படுத்தப்பட்டவரும் ஒடுக்கப்பட்ட பிரிவு தான். அதுல வந்து இவர்கள் அட்டவணையில் சேர்க்கப்பட்டவர்கள், இவர்கள் அட்டவணையில் சேர்க்கப்படாதவர்கள். அவங்க ஷெட்யூல்டு பேக்வர்ட் கிளாஸ், இவங்க அதர் பேக்வர்ட் கிளாஸ். இது ரெண்டு பேருமே பேக்வர்ட் கிளாஸ் தான். இந்த ரெண்டு பேக்வர்ட் கிளாஸ்க்கு நடுவுலையும் ஒரு கிளாஷை உருவாக்குறதுக்கு பாஜக ஆரம்பத்திலிருந்து தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க.
அவங்களுக்கு என்ன தேவை இருக்கு? இந்துக்களே வாருங்கள், ஒற்றுமையா இருப்பேன்னு தானே சொல்றாங்க.
எப்ப இந்துக்களே வாருங்கள், ஐயர்களுக்கு எப்போதெல்லாம் தொல்லை வருதோ அப்பெல்லாம் இந்துக்களே ஒன்றாக சேருங்கள், மற்ற நேரத்துலலாம் இந்துக்களை ஒன்றா சேருங்க. நீ என்னைக்கு கூப்பிட்டீங்க? நீங்க செய்ய முயற்சி செய்யற வேலை என்ன? இங்க பாருங்க, ஓபிசியால தலித்துக்கு இடைஞ்சல் இடைஞ்சல், பிரச்சனை வரப்போகுது பிரச்சனை வரப்போகுதுன்னு இதை ஒரு அரசியலாக உருவாக்க அவர்கள் முயற்சி செய்கிறார்கள். அவர்களுக்கு வேற எந்த அரசியலும் இல்லை.
இல்ல, இது ஆதாரம் இல்லாமல் இப்படி ஒரு குற்றச்சாட்டை சொல்ல முடியும்?
இல்ல, எல்லா இடத்துலயும் இந்த வேலையை தானங்க செஞ்சிருக்கு. இப்போ இவர் செத்துருக்காரு பாத்தீங்களா, நம்ம இவர் armstrong, அவரது மரணத்துக்கு போன அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் யார் போயிருக்காங்க? எல்லாரும் தலித் தலைவர்கள் தான் போயிருக்காங்க. மல்லை சத்யா போயிருக்கிறாரு, அண்ணன் thirumavalavan போயிருக்காரு, இப்ப இவர் selvaperunthagai போயிருக்காரு. எல்லாருமே அவர்கள் பிறப்பால் தலித் பின்னணியை கொண்டவர்களாக இருக்கக்கூடிய தலைவர்கள் தான் போயிருக்காங்க. இவர்களை தாண்டி போன ஒரே ஒரு தலைவர்னு பார்க்க முடியாது, அவரை முதலமைச்சர்னு தான் பார்க்கணும். யார் போனது? ஸ்டாலின் தான் போனார்.
அவர் அஞ்சலி செலுத்துறதுக்கு போலியே, அவங்க பாதிக்கப்பட்ட குடும்பத்துல போய் ஆறுதல் சொல்றதுக்காக போனார்.
அதுக்கு அதுதானே ஒரு முதலமைச்சரோட வேலை, அது அவர் செஞ்சாரு. ஆனா ஏங்க ஸ்டாலின் போற வர annamalai ஏன் போல?
annamalai கூட தான் போனாரு,
ஸ்டாலின் போறதுக்கு முன்னாடியே போயிருக்க வேண்டியது தானே.
வேலைகள் இருந்திருக்கும்.
முதலமைச்சரை விட உங்களுக்கு நிறைய வேலை இருக்கா? முதலமைச்சரே தன்னுடைய வேலைகள் எல்லாம் ஒத்தி வச்சுட்டு அவர் வந்து பார்க்க வர்றாரு. அவர் வந்து பார்த்ததுனாலதான் நீங்க இங்க வந்தீங்க, இல்லைன்னா நீங்க ஏன் வர போறீங்க? அதானே நாம வைக்க வேண்டிய கேள்வியா இருக்கு. நீங்க நல்லவரா இருந்தா என்ன பண்ணிருக்கணும்? thirumavalavan போன அன்னைக்கே நீங்களும் போய் பார்த்துட்டு வந்திருக்க வேண்டியது தானே. ஸ்டாலின் போய் பார்க்குற வரை எதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்கிறேன். இப்போவும் நான் திரும்பவும் சொல்லக்கூடியது என்னன்னா, இதுல வந்து ஆருத்ரா மட்டும் இதன் பின்னணியில் இருக்கும் அப்படின்றதெல்லாம் என்னுடைய நம்பிக்கை இல்லை. இதை தாண்டி பாஜகவுக்கு இதுல ஏதோ ஒரு பெரிய சிக்கல் இருக்கு. அந்த சிக்கல் இல்லை அப்படின்னு சொன்னா இவர்கள் சிபிஐ விசாரணை சிபிஐ விசாரணைன்னு இப்படி குதிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
இல்ல, இதுல நீங்க சொல்றது ஒரு பெரிய குற்றச்சாட்டுங்க.
இது இல்ல உண்மைதாங்க, பெரிய குற்றச்சாட்டு தாங்க, நான் இல்லைன்னு சொல்லல.
அவர்கள் இஸ்லாமியர்களுக்கும் இஸ்லாமியர் அல்லாத இந்துக்களுக்கும் முரண்பாடு உருவாக்க முயற்சி பண்றாங்கன்னு சொன்னீங்கன்னா அதுல ஒரு லாஜிக் இருக்கு.
அந்த லாஜிக் வந்து வட இந்தியாவில வேலை செய்யுங்க, தமிழ்நாட்டுல வேலை செய்யாது. இந்துக்களே வாங்க முஸ்லீம்ஸ் அடிப்போம் அப்படின்னு சொன்னா அங்க நடக்கும், அது அந்த வேலை செய்ய முடியும். அந்த லாஜிக் வந்து தமிழ்நாட்டில் நடக்காது. ஆனா தமிழ்நாட்டுல சாதி சண்டையை உருவாக்க உங்களால முடியும். அதுதான் கடந்த கால வரலாறு. அது தருமபுரியில இருந்து எத்தனையோ உதாரணங்களை நம்ம காமிச்சிட்டே போகலாம்.
இல்ல, அதுக்கு ஆதாரம் வேணும்ல. சும்மா தருமபுரின்னு சொல்லிட்டு போயிட முடியுமா?
இல்லைங்க, இது ஒரு இடம் இல்லையே. இப்ப பாமக வந்து சாதி கட்சியாக ஒதுக்கப்பட்டதுக்கு காரணமே என்ன? அவர் ஆரம்பிக்கும் போது நல்ல பெரிய பேரோட தான் ஆரம்பிச்சாரு, பாட்டாளி மக்களுக்கான கட்சி அப்படின்னு.
அவங்க லைன் மாறிட்டாங்கன்னு சொல்லுங்க, விமர்சனம் பண்ணுங்க.
அதைத்தான் நான் சொல்றேங்க. அவர் என்ன நினைச்சாரு?
அதுக்கும் BJPக்கு முடிச்சு போடுறீங்களா?
இல்ல BJP யும் அதையே தான் செய்யுது. BJPயோட ஆரம்ப கட்டத்துல இருந்து இன்னைக்கு வர அவங்களோட வரலாறு என்னங்க? எங்க போனாலும் கலவரத்தை உருவாக்கணும். கலவரத்தை உருவாக்கி அந்த கலவரத்தின் போது இரண்டாம் கட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு கட்சியை கபலீகரம் பண்ணி அந்த இடத்துக்கு தான் வந்துடணும், அதுக்கப்புறம் நான் நேராக ஆட்சிக்கு வந்துடணுன்றது தான் அவங்க வந்து வட இந்தியாவில பண்ணிட்டு இருக்குது. வட இந்தியா ஃபார்முலால இந்து முஸ்லீம் அந்த ஃபார்முலா வந்து தமிழ்நாட்டில் வேலை செய்யாது, தென் மாநிலங்கள்லயே வேலை செய்யாது. ஏன்னா ரொம்ப தென் மாநிலங்கள்ல முகலாயர்கள் ஆட்சி வந்தது ரொம்ப பிற்காலத்துல, 1700கள்ல தான் தென் மாநிலங்களாக இப்ப இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு முகலாயர் ஆட்சி வருது. அப்ப அந்த இஸ்லாமியர்கள் அப்படின்ற ஒரு வேறுபாடுன்னு பார்க்கக்கூடிய தன்மை வந்து இங்க இருக்காது. நீங்க கேரளால போய் ஹிந்து முஸ்லீம்னு பேசி பாருங்க, எல்லாம் சிரிப்பாங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முஸ்லிம்ஸும் கிறிஸ்டியன்ஸும் சேர்த்தீங்கன்னா அங்க இருக்கிற மொத்த இந்துக்களை விட ஜாஸ்தி அது பர்சன்டேஜ் 50%க்கு மேல இருக்காங்க அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து. தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா அந்த இந்து முஸ்லீம்லாம் எடுபடவே எடுபடாது. அப்படி இருக்கும்போது இங்க எதை சொல்லி பிரச்சனையை ஈஸியா கிளப்ப முடியும் அப்படின்னா, இந்த சாதிய மோதல்களை உருவாக்குனா கிளப்ப முடியும். அப்ப இந்த சாதிய மோதல்களை கொண்டு வந்தா பாத்தீங்களா தமிழ்நாட்டுல வந்து சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, அப்ப அதுக்கு காரணம் என்ன, அப்ப இந்த ஆட்சி தான் இந்த வேலையை செய்யுது, இப்படி ஒரு பிம்பத்தை கட்டமைப்பதற்காகவே இந்த பிரச்சாரம்.
அலட்சியமாக இருந்து விட்டதுன்னு தானே சொல்றாங்க.
இல்ல அப்ப
திமுக இந்த தவறு செய்ததுன்னு யாரும் சொல்லிங்க.
இல்லைங்க, முதல்ல இப்படி சொல்லுவாங்க.
திமுகவின் மீது நீங்க வந்து அதுல கவனம் கொடுத்துருந்துருக்கலாம்ல, அவங்க இன்டெலிஜென்ஸ் என்ன பண்ணிருக்கலாம்ல.
இல்ல முதல்ல அப்படி சொல்லுவாங்க, அடுத்தால என்ன சொல்லுவாங்கன்னா பார்த்து கொண்டு சும்மா இருந்ததா அப்படின்னு கேட்பாங்க. மூணாவது வேணும்னே இவங்க தான் செய்யறதுக்கு விட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. குற்றச்சாட்டுகளை இவங்க வைக்கிறது இப்படி தானே, ஒன்றும் ஒவ்வொரு ஸ்டேஜ் ஸ்டேஜா தானே போறாங்க. முதல் ஸ்டேஜ் அலட்சியமா இருந்துட்டாங்க அப்படிங்கிறது, ரெண்டாவது ஸ்டேஜ் கண்டுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க, மூணாவது ஸ்டேஜ் இவங்களே கூட ஆர்கெஸ்ட்ரேட் பண்ணியிருப்பாங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இந்த இவ்வளோ கலவரங்கள் நடக்குதே, இந்த ஆட்சி இருக்கணுமா? அதாவது எனக்கு என்ன ஒரே ஒரு வைத்தறிச்சல் அப்படின்னா, ஆதி காலத்துல இருந்து இவங்களோட ஒரே ஃபார்முலா என்னவா இருக்கு அப்படின்னா, சிறுபான்மையினரையும் தலித் மக்களையும் பலி கொடுத்து அந்த பழியை யார் மேலேயாவது போட்டு நம்ம ஆட்சிக்கு வரணும்.
இந்தியாவிலே அதிகமான தலித் எம்பிக்கள் இருக்கிறது BJPயில், தலித் எம்எல்ஏக்கள் இருக்கிறது BJPயில்.
ஆமா, நீங்க என்ன சொல்லுங்களேன், ஜனாதிபதியா வந்து பழங்குடியினரை சேர்ந்தவன் தான் இருந்தாங்க. அதுக்கு முன்னாடி ஜனாதிபதியா இருந்தவரே ஒரு தலித்து தான். அதையும் சேர்த்தே சொல்லுங்களேன்.
உண்மைதானே?
ஏங்க நான் கேட்கறது, இங்க என் பக்கத்து ஊர்ல இருக்கிற தலித்துக்கு என்ன பண்ணேன், என் பக்கத்து தெருல இருக்கிற இஸ்லாமியருக்கு என்ன பண்ணேன்னு நான் கேட்டுட்டு இருக்கிறேன். இல்ல இல்ல, நாங்க ஒரு இஸ்லாமியரை ஒன்னாவது குடியரசுத் தலைவராக வச்சிட்டோம்னா அப்துல் கலாமை சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் ராம்நாத் கோவிந்த் சொல்லி பாத்தீங்களா, நாங்க ஒரு தலித்தை வந்து ஜனாதிபதியாக்கி அந்த இங்க மக்களுக்கு என்ன நடக்க போகுது, நீங்க மக்களுக்கு என்ன செஞ்சீங்கன்னு நம்ம கேட்கிறோம். மணிப்பூர் பத்தி எரியுது, மணிப்பூருக்கு அவர் போகவே மாட்டாரு. மகுவா மொய்த்ரா தான் சொல்றாங்க, எம்ல வந்து இவர் எல்லாமே சொல்லுவாரு, மோடியும் எம்மு தான், அதையும் சொல்லுவாரு, மச்சிலி சொல்லுவாரு, மட்டன் சொல்லுவாரு, மணிப்பூர் மட்டும் சொல்ல மாட்டாரா அப்படின்னு அவங்க கேட்கிறாங்க. உங்களுடைய உண்மையான அன்பு வந்து அந்த பாதிக்கப்பட்ட மக்களின் மீதும் தலித் மக்களின் மீதும் இருந்தா அந்த மக்களுக்கு நீங்க என்ன செஞ்சீங்கன்னு சொல்லுங்கன்னு நம்ம கேட்கிறோம். இப்போதும் இங்க இறந்து போனது ஒரு தலித் தலைவர், அவரை வந்து அந்த மரணத்தை வைத்து எப்படி அரசியல் பண்ணலான்னு தான் இவங்க பாக்குறாங்களே தவிர, என்னோட இன்னொரு சந்தேகம் என்னன்னா, இந்த ஆருத்ரா விஷயத்துல பாஜகவை சேர்ந்தவர்கள் நிறைய பேர் அதுல பின்னணியில இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே போலவே பாத்தீங்கன்னா அமர் பிரசாத் ரெட்டியும் வந்து நடுவுல சொன்னதாக ஒரு பேச்சு அடிபட்டது. அதாவது நான் திமுகவுக்கு வந்துடுறேன், என்னை சேர்த்துக்கிட்டீங்கன்னா நான் அண்ணாமலையை பத்தின ரகசியங்களெல்லாம் நான் சொல்றேன் அப்படின்னு. ஆனா அதுக்கு திமுக தரப்பிலிருந்து அவர் ரகசியத்தெல்லாம் வாங்கி நாங்க வெளியே சொல்லிலாம் அரசியல் நடத்துற அளவுக்கு அவர் ஒன்றும் பெரிய ஆள் இல்லையா, அதெல்லாம் தேவையில்லை கிளம்புன்னு சொல்லிட்டாரு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இப்ப கூட என்ன சொல்றாங்க, முதல்ல சொன்னது நம்மளா கூட இருந்துட்டு போட்டோம், திருச்சி சிவா வந்து ஏடிஎம்கேக்கு போறதா பேச்சு அடிபடுது. அது இன்னும் எந்த அளவுக்கு உண்மையான தகவல்னு தெரியல. எனக்கு தெரிந்த ஒரு பத்திரிகை நண்பர் தான் சொன்னார், பேச்சு நடந்துகிட்டு இருக்குதுங்க, விரைவில் அறிவிப்பு வரும். நிர்மல்குமார்
கட்சியில இருந்து வெளியே வரும்போது பலரும் கூப்பிடதாங்க செய்யும்.
இல்லைங்க, இப்போ ஏற்கனவே கூட பாத்தீங்கன்னா நிர்மல்குமார்னு சொல்லி அந்த ஐடி பிரிவுல இருந்த பாஜக ஐடி பிரிவுல இருந்தவர் ஏடிஎம்கேல தானே போய் சேர்ந்தாரு. ஏன்னா ஜென்ரலா வந்து ஒரு பாஜகவை சார்ந்த ஒருத்தர் வந்து திமுகவுக்கு வரமாட்டாங்க. ஏன்னா அது வந்து கிளாரிங்கா தெரியும். இவங்க சேர்த்துக்கிறதும் இவங்களுக்கு வந்து ரொம்ப எம்பராசிங்கா இருக்கும், அவங்களுக்கு வர்றதுக்கும் எம்பராசிங்கா இருக்கும். ஏன்னா பாஜகவும் திமுகவும் நேர் எதிரான கொள்கைகளை கொண்டது. அவங்க ஆரிய மாடல், இங்க திராவிட மாடல். அப்போ அவங்களோட அடுத்த சாய்ஸ் என்னவா இருக்கும்னா ஏடிஎம்கேவா தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கும்போது சூர்யாவே எவ்வளோ விஷயங்களை திறந்து விடுறாரு. இப்போ எனக்கு தெரிஞ்சு என்ன நடக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கேஸ் எல்லாம் என்ன ஏதுன்னு வர்றதுக்குள்ள அண்ணாமலை லண்டன் போய் அப்படியே லண்டனோட செட்டில் ஆனாலும் ஆயிடுவார். திரும்பி கூட இங்க வருவாரான்னு எனக்கு டவுட்டா இருக்கு. ஏன்னா அவர் பேசி வச்சிருக்க பேச்சு அவ்வளோ பேச்சு பேசியிருக்கிறாரு. பாஜக நீங்க ஒரு நல்ல விஷயம் கவனிச்சிருப்பீங்க, மற்ற இதெல்லாம் விட்டுருவோம்.
ஒரு கட்சியில அந்த கட்சியோட ஒரு தலைவராக ஒருத்தர் இருந்து ரிட்டையர் ஆயிட்டாரு, ரிட்டையர் ஆகிறாரு, இல்லை வெளியே போக சொல்றாங்க அப்படின்னு சொன்னா ஒரு கௌரவமா அவருக்கு ஒரு கவர்னர் பதவி. இப்போ இல கணேசன் எடுத்துங்க, அவருக்கு ஒரு கவர்னர் பதவி கொடுத்து அனுப்பிச்சாங்க. நம்ம அக்கா தமிழிசையை எடுத்துங்க, அவங்கள ஒரு கவர்னராக ஆக்கி அனுப்புனாங்க. பொன்னாருக்கு கூட கவர்னர் பதவி தரேன்னு தான் சொன்னாங்க. அவர் தான் வந்து
தமிழிசைக்கு கொடுத்துருங்க, நான் ரிட்டையர் ஆகல,
இல்ல நான் வந்து ஆக்டிவா தான் இருக்கிறேன், நான் எம்பியா இருந்து ஜெயிப்பேன், ஜெயிச்சு எனக்கு மந்திரி பதவி கொடுங்க அப்படின்னு சொல்லி தான் அவர் சொல்லிட்டு இருந்தாரு. annamalai மட்டும் என்ன பண்ணாங்க, உன்னெல்லாம் வச்சிருக்கதே இம்சடா, நீ கிளம்பி வெளியே போ, ஒரு பதவியும் கொடுக்கல, நீ லண்டன் போ, அப்படியே படிக்கிறேன்னு சொல்லிட்டு எங்கேயாவது போயிரு அப்படின்னு அனுப்பிச்சு விட்டாங்க. லண்டனுக்கு annamalai போன மறுநாளே இங்க வந்து ஒரு தற்காலிக தலைவர்னு யாரையாவது ஒருத்தரை நியமிப்பாங்க. அந்த தற்காலிக தலைவரே நிரந்தர தலைவராக மாறி விடுவார். அதன் பிறகு annamalai தமிழ்நாட்டுக்கே வரமாட்டார். ஏற்கனவே selvaperunthagai தெளிவாக ஒரு விஷயம் சொல்லிட்டாரு, நீ முதல்ல கர்நாடகால என்ன ஃப்ராடு தனம் பண்ணிட்டு வேலையை ரிசைன் பண்ண, அதை நான் கண்டுபிடிக்கிறேன், அதை நான் நோண்டி எடுக்கிறேன் அப்படின்னு இருக்காரு. ஏன்னா திடீர்னு தான் ரிசைன் பண்றாரு. அவர் கேட்டதுக்கு அவர் சொன்ன காரணம் என்னன்னா, அவருக்கு மேல இருந்த ஒரு உயர் அதிகாரி, ஒரு டிஜிபியாக இருந்தவர் வந்து ஒரு நாள் திடீர்னு ஹார்ட் அட்டாக்ல செத்துட்டாராம். செத்த உடனே தான் எனக்கு வந்து வாழ்க்கையின் உண்மை தத்துவம் என்னன்னு புரிஞ்சுது, என் குடும்பத்தெல்லாம் நான் பார்க்காம இங்கேயே சுத்திட்டு இருக்கிறேனே அப்படின்னு தோணுச்சு, என் தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் பார்க்காம இருக்கிறேனேன்னு தோணுச்சு, அதனால தான் நான் வேலையை ரிசைன் பண்ணிட்டு வந்துட்டேன் அப்படின்னு அவர் பேட்டி கொடுத்துருக்கிறாரு. எப்போ ரிசைன் பண்ணப்பவே பேட்டி கொடுத்தது, எங்க அம்மா அப்பாவெல்லாம் பார்க்கணும், எங்க ஊருக்கு போகணும் அப்படின்னு எனக்கு வாழ்க்கையை வந்து வாழணும்னு தோணுச்சு, அதனால ரிசைன் பண்றேன் அப்படின்னா அப்பவே annamalai வந்து கர்நாடகாலேயே கொடுத்த பேட்டியெல்லாம் இருக்கு. இப்ப இவர் என்ன சொல்றாரு, அதெல்லாம் இல்ல, நீ ஏதோ ஃப்ராடு தனம் பண்ணியிருக்கிற, ஃப்ராடு தனம் பண்ணி அதை கண்டுபிடிச்சாங்க போல இருக்கு, அதனாலதான் ரிசைன் பண்ணியிருப்ப, இல்ல உன்னை கட்டாயப்படுத்தி ரிசைன் பண்ண சொன்னாங்களான்னு தெரியல, நான் அதை கண்டுபிடிச்சு எடுக்கிறேன் அப்படின்னு இருக்கிறாரு. இப்போ annamalaiக்கு தான் என்ன சிக்கல்னா, தேவையில்லாம, அதாவது ஒரு சிம்பிளான ஒரு கேள்விங்க. என்ன கேள்வி நிருபர்கள் கேட்கிறாங்க, இது மாதிரி உங்க கட்சியை சேர்ந்த யாருக்கோ ஒருத்தர், இந்த ஆருத்ராவை சேர்ந்த ஒருத்தருக்கும் இந்த கொலைக்கும் சம்பந்தம் இருக்குன்னு சொல்றாங்களே, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டா அது வந்து பொய் தகவல், அதுக்கு எந்த ஆதாரமும் கிடையாது அப்படின்னு சொன்னா வேலை முடிஞ்சு போச்சு. அதை விட்டுட்டு சம்பந்தம் இல்லாம selvaperunthagai யார் தெரியுமா, அவர் ஒரு ஹிஸ்டரி ஷீட்டர், அவர்லாம் ஒரு கட்சி தலைவர், இந்த வாட்டர் பவுண்டரி பண்ணா இப்படிதான் சிக்கல்ல வந்து எங்கேயா மாட்டிப்பாங்க. நீ தேவையில்லாம இப்ப வாயை கொடுத்து வாங்கி கட்டிட்டு இருக்க. இப்ப உடனே கேஸ் லிஸ்ட் கொடுன்னாங்க. கேஸ் லிஸ்ட் கொடுத்தா அந்த லிஸ்ட் நான் தான் சொன்னேன், ஒண்ணுமே இல்லை, நான் வெறும் வருஷம் இருக்கு, எந்த பிரிவின் கீழ் வழக்குன்னு இருக்கு. இது வந்து யார் மேல வழக்கு அது சொல்லணும்ல. வழக்குனா யார் மீது வழக்கு, எந்த காவல்துறையில காவல் நிலையத்துல பதிவு செய்யப்பட்ட வழக்கு, அது எந்த கோர்ட்ல இப்ப அந்த கேஸ் நிலுவையில இருக்கு, இதெல்லாம் சொன்னா தானே கேஸ் டீட்டெயிலு. அப்ப selvaperunthagai என்ன சொல்ல, நான் உன் மேல வந்து PCR ஆக்ட்ல கேஸ் போடுறேன், நான் ஒரு தலித் என்பதால் தானே என்ன வேணும்னு ஓரங்கட்டணும்னு பாக்குறேன், என் மேல வன்மத்தோடு நீ இப்படி எல்லாம் பேசியிருக்கிற, ஒரு தலித்தின் மீது வன்மத்தோடு பேசுறதே அவர் சொல்றதே தான் சொல்லு, உங்க முன்னோர்கள் வந்து காந்தியை அசாசினேஷன் பண்ணாங்க, நீங்க எங்களை கேரக்டர் அசாசினேஷன் பண்றீங்க, ஒரு பெரிய தலைவரே சொல்லியிருக்காரு, ஒரு மனிதனை கேரக்டர் அசாசினேஷன் செய்வதை விட அவனை கொலை செய்வதே மேல் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா நீங்க அவன் கேரக்டரை சிதைச்சு அவனை அந்த தெருவிலேயே நடமாட விடாத அளவுக்கு அவனை பண்றதுன்றது வந்து எவ்வளவு கேவலமான ஒரு விஷயம். அதுக்கு பதிலாக நீ அவனை கொலையே பண்ணியிருக்கலாம் அப்படின்னு ஒரு அறிஞர் சொல்லியிருக்காருன்னு இப்ப selvaperunthagai தெளிவா சொல்றாரு. உங்க முன்னோர்கள் காந்தி அசாசினேஷன் பண்ணாங்க, நீங்கெல்லாம் எங்களோட கேரக்டர் அசாசினேஷன் பண்றீங்க, இதை நான் சும்மா விட மாட்டேன். நீ ஒழுங்கான விவரத்தை கொடுக்கலன்னா, ஏன்னா விவரமே கொடுக்கல. அந்த ஹிந்து செய்தியை நம்ம பார்த்துட்டேன், பார்த்ததுல ஒரு 6 வழக்கு பேர் சொல்லியிருக்காரு. 6 வழக்கும் வருஷமும் வழக்கு எண் கூட இல்லைங்க. ஒரு வழக்குன்னு சொன்னாலே கேஸ் நம்பர்னு ஒரு நம்பர் இருக்கணும், அந்த கேஸ் நம்பரும் இல்லை, எதுவுமே இல்லாம வருஷம் பேரு, செக்ஷன் பேரு, அந்த செக்ஷனுக்கு உண்டான விளக்கம் 302 கொலை முயற்சி, இவ்வளவுதான் இருக்கு அந்த லிஸ்ட். ஸோ இவரு selvaperunthagai என்ன சொல்றாரு, நான் கோர்ட்டுக்கு போறேன், நான் உன்னை கர்நாடகாவில் உன் மேட்டர் என்னன்னு எல்லாத்தையும் நோண்டி எடுக்கிறேன்னு இருக்காரு. இப்ப நுழலும் தன் வாயால் கெடும்ன்ற மாதிரி annamalaiக்கு சிக்கல் வரப்போகுது. அவர் சீக்கிரமா லண்டனுக்கு ஓடிட்டாருன்னா அவருக்கு நல்லதுன்னு தான் நம்ம வேணா ஒரு அறிவுரையா சொல்லலாம்.
உங்களுடைய விமர்சனங்களை சொல்லியிருக்கிறீங்க, மக்கள் அதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்து நன்றி.
நன்றி.
நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.